நான் எதுக்குடா லண்டன்ல இருந்து இங்க வந்திருக்கேன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, அன்புமணி அண்ணனை பிடிங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஒரு 6 ஆ உங்ககிட்ட சொல்ல போறேன்.
முதல் ஆ என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? அனைவரும், அனைவரும். அதற்கு ஏற்கனவே அடித்தளம் போட்டுட்டாரு அண்ணன். அடுத்தபடியாக இந்த மாநாட்டில் நீங்க பாப்பீங்க, ருத்ரவன்னியர் மகாராஜா இருப்பாங்க. ஆன்மீகம், ஆன்மீகத்தை கையில் பிடுங்கள், கண்டிப்பாக அது நம்மை கரை சேர்க்கும். அடுத்தபடியாக நமது நெஞ்சில் உரித்தது, நம்ம ரத்தத்தில் உரித்த அக்னி, ஐயா கொடுத்த அக்னி கலசத்தை புடிங்கள். அடுத்தபடியாக ஐயாவை புடிங்கள். இத்தனையும் பிடித்து விட்டீர்கள். இன்னும் ஒரு ஆ சொல்ற, அந்த ஆ யாருன்னா அன்புமணி அண்ணனை பிடிங்கள். நான் எதுக்குடா லண்டன்ல இருந்து இங்க வந்திருக்கேன் அப்படின்னு நான் சொல்றேன்னா, 1987க்கு முன்னாடி அங்கீகாரமும் அடையாளமும் இல்லாமல் இருந்த இந்த சமுதாயம், அதற்கு அங்கீகாரம் அட்ரஸும் கொடுத்தவர் நமது குலதெய்வ மருத்துவர் ஐயா அவர்கள். இன்னைக்கு எத்தனை பேர் நம்ம இன்னைக்கு குரு அண்ணன் இங்க இருந்திருந்தா 2026ல ஐயாவையும் அண்ணனையும் முதலமைச்சர் ஆக்கணும், இதுதான் நம்ம வன்னியர் சங்கம்னு எத்தனை வாட்டி எத்தனை வீடியோல நம்ம புகுந்திருக்க. இன்னைக்கு குரு அண்ணன் இங்க இல்ல அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்க ஒவ்வொருவரும் ஒரு குரு அண்ணன் தான். அண்ணனை ஆட்சி கட்டில் அவர் நினைக்கிற ஏத்தணும் நினைச்ச அந்த ஆசையை நம்ம நிறைவேற்றணும். ஒரே ஒரு விஷயம் சொல்லிடுறேன். உலகம் என்பது உருண்டை, காலம் என்பது உருண்டை. மேலே இருப்பது கீழே போகும், கீழே இருப்பது மேலே போகும். நம்ம கடிகாரமும் அப்படிதான். நம்ம மேலே இருந்து கீழே போயிட்டோம், இதுக்கு அப்புறம் நம்ம கீழே இருந்து மேலே போற நேரம். அதனால எல்லாரும் ஒன்று கூடி உழையுங்கள். நண்டு போல் வாழாமல், நண்டை எடுத்து ரெண்டு நண்டு எடுத்து கப்ல போட்டீங்கன்னா ஒரு நண்டு மேல போகும், இன்னொரு நண்டு கீழே போகும், இழுத்து விடும். ரெண்டாவது நண்டு மேல போகும். நண்டு போல் வாழாமல் தேனி வண்டுக்கள் போல் வாழ ஆரம்பிங்கள். இங்க இருந்து நீங்க வெளியில போகும்போது நம்மவர்கள் இங்க இருக்காங்கன்னா நல்லா இருக்கணும்னு பெரியவங்க எல்லாம் நினைங்க. உங்க கீழே இருக்கவங்க மேல போறாங்கன்னா நல்லா இருக்கணும்னு நினைங்க. நல்லது நடக்கும். தேனி வண்டுக்கள் சொன்ன இல்லையா, ஒரு கூடு இருக்கும். அந்த கூட்டுல எல்லா தேனியும் உழைத்து இருக்கும். கல்ல தூக்கி விட்டு எறிஞ்சா என்ன பண்ணும்? ஒட்டுமொத்த தேனீக்களும் சேர்ந்து அந்த ஒருத்தனை துரத்தும். அண்ணனை கைப்பிடிங்கள். 2026 நம்ம இருப்போம். இப்போ 1987 மேலாடி நம்ம அநாத சமுதாயம் இருந்தோம். நம்ம அன்புமணி அண்ணனை ஐயா இருக்கும் போதே தூக்கி பிடிக்கவில்லை என்றால் யாரும் சொல்ல மாட்டாங்க. நான் சொல்றேன், மீண்டும் நாம் அனாதையாக்கப்படுவோம். எனவே ஐயாவையும் அண்ணனையும் பிடிங்கள். நன்றி, வணக்கம். எங்கள் குல தெய்வத்துக்கு நன்றி.